நீங்க யாரை சந்தோஷப்படுத்துறதுக்காக இதெல்லாம் நீங்க செய்றீங்களோ அவங்களுக்கே ஒரு கட்டத்துல உங்களை பிடிக்காம போயிடும்.
வயசுக்கும் வாழ்ற வாழ்க்கைக்கும் சம்பந்தமே இல்லை. என் உலகம் வேற, உன் உலகம் வேற.
நம்ம எண்ணங்க நல்லா இருந்தாதான் நம்ம செயல்கள் நல்லா இருக்கும். நம்ம செயல்கள் நல்லா இருந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்.
சார், புலிய பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது. தப்பு செஞ்சேன் கை கட்டி நின்னு அடி வாங்குவேன். செய்யல என்ன கட்டி போட்டாலும் அடிக்க முடியாது.
வக்கீல் சார், ஆண்டவனுடைய கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த கோர்ட்ல இந்த அண்ணாமலை ஜெயிப்பா, நிச்சயமா ஜெயிப்பா. இது அந்த திருவண்ணாமலை சிவன் மேல சத்தியம். வர்ற வாடா பஞ்சு.
அவன் அவன் வாழ்க்கையை அவன் அவன் தான் வாழணும். அவன் அவன் பாவத்தை அவன் அவன் தான் தீர்க்கணும். கடவுளாவே இருந்தாலும் உன் கூட தான் நிற்க முடியும். நீ தான் பண்ணணும். உனக்கு புத்தி இருந்தா நீ தான் பொழைக்கணும். இன்னொருத்தன் வந்து உன் வாழ்க்கையை வாழ முடியாது, அது கடவுளாவே இருந்தாலும்.
நம்ம கூட இருக்கிறவங்கள நாம பாத்துக்கிட்டா நமக்கு மேல இருக்கிறவன் நம்மள பாத்துக்குவான்.
இந்த ஆட்டம் போதுமா குழந்தை?
எந்த அளவு தீவிரமா இருக்கிற, உன்னால பண்ண முடியுமா முடியாதான்னு அவங்களுக்கு புரியல. அவங்களுக்கு புரிய வைக்கிறது உன் கடமை. ரோட்ல போற வர்றவனுக்கு இல்லை. புரியுதுங்களா? அப்போ யாரு என்ன சொன்னாலும் நீங்க என்ன பண்ணணுங்கிறதுல தெளிவா இருங்க.
நான் தாண்டா என் மனசுக்கு ராஜா, வாங்குங்கடா வெள்ளியில் கூஜா. நீ கேட்டா கேட்டத கொடுப்பேன், கேட்கிற வரத்தை கேட்டுக்கடா. ராமே ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லை.
ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே.